மராத்திய சிவாஜி காலத்தில் நடந்த நிகழ்வுகளில் சரியான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 11ஆம் வகுப்பு வரலாறில் 15வது பாடம் மராத்தியர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க. அதில் இதற்கான விடையெல்லாம் இருக்குது. சிவாஜி அடக்கக்கூடிய நோக்கில் 1660இல் அப்சல் கான் தக்காணத்துடைய ஆளுநராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தேர்ந்தெடுக்கப்பட்டது அப்சல் கான் கிடையாது, செயிஸ்டகான். செயிஸ்டகான் தான் தக்காணத்துடைய ஆளுநராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போ முதல் கூற்று வந்து தவறாக கொடுத்துருக்காங்க. சிவாஜியின் வழித்தோன்றர்களை பாதுகாப்பதில் செஞ்சி முன்னணியில் செயல்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிவாஜியை பாதுகாப்பதில் செஞ்சி இரண்டாம் கட்ட பாதுகாப்பு அரணா, சிவாஜிக்கு பிறகு வந்தவங்களுக்கு இரண்டாம் கட்டம். இங்கே ஃபஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கு, இங்கே இரண்டாம் கட்டம் அப்படின்னு கொடுத்துருக்கு. அப்போ அதுவும் தவறாக கொடுத்துருக்காங்க. அது முதல்ல கிடையாது, இரண்டாம் கட்ட பாதுகாப்பாக தான் இருந்திருக்கு. சிவாஜி வருவாய் நிர்வாகம் நியாயமானதாக உற்பத்தியாளர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது மிகச்சரியாக கொடுத்துருக்காங்க. அது நியாயமாக தான் உற்பத்தியாளர்களுக்கு சாதகமாக தான் இருந்திருக்கு. சர்தேஷ்முகி அப்படிங்கிறது சிவாஜி வசூலித்த 15% கூடுதல் வரின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து சர்தேஷ்முகிங்கிற தகுதி காரணமாக சிவாஜி தனது கூடுதல் வருவாயில் 10% வாங்கியிருக்கிறார். 15%ங்கிறது தவறு, 10%ங்கிறது தான் சரி. அப்போ அதுவும் தவறு. ஆப்ஷன் சி தான் விடை. இது கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் 2024 நடந்ததில் கேட்டது. சிலபஸில் இந்தியாவோட வரலாறு பண்பாடில் மராத்தியர்கள் அப்படிங்கிற டாபிக் கீழே இந்த கேள்வி.